வாழ்க்கையில் வரக்கூடிய சோதனைகளை கூட சாதனையாக மாற்றக்கூடியவங்க தான் கன்னிராசி அன்பர்கள் நீங்கள். உங்களுக்கு பாருங்க, இப்போ குலதெய்வத்தின் அருளால் இந்த வாரத்தின் கிரக நிலைகள் அமைப்புகளும் அந்த அமைப்புகளால் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் தாக்கங்களும் என்ன அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் வந்து இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னிராசி அன்பர்கள் புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. இந்த ராசியில பாருங்க, உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அஸ்தம் சித்திரை 1, 2ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரங்களும் இருக்கு. உங்களுக்கு இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலை அமைப்புகளால் இந்த வாரம் ஏற்படக்கூடிய தாக்கங்களும் மாற்றங்களும் என்ன அப்படிங்கிறத நாம இப்போ பார்க்கலாம். இந்த கன்னிராசி அன்பர்கள் புதன்கிழமையில சிவபெருமான் வழிபாட்டை மனமாற செய்து வருவதால நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற முடியும். எல்லா வகையிலுமே சிறப்பான யோகத்தை பெற புதன்கிழமையில சிவபெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க, நன்மைகள் வந்து சேரும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது கூட உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களை வந்து சேரும். உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மை கிடைக்க நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் எளிய முறையில் கணிச்சுக்க விரும்புனா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலே போதும். எளிய முறையில் நீங்கள் வந்து உங்கள் ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த ஒரு வாய்ப்பை தவறாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு, இதனால வரக்கூடிய விளைவுகள் என்ன, இந்த 3 நட்சத்திரத்துக்குமே என்ன மாதிரியான விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் இந்த உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அஸ்தம் சித்திரை 1, 2ஆம் பாதம். உங்களுக்கு பாருங்க, ராசியில சுக்கிரனும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க. தைரிய வீரியஸ்தானத்துல செவ்வாயும், ரணருண ரோகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும், லாபஸ்தானத்துல குருவும், அயன சயன போகஸ்தானத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய அமைப்புகள்ல கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலைகளால இந்த வாரம் நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்குமா? உங்களுக்கு பலமா என்ன அமையும், பலவீனமா என்ன நடக்கும், எந்த விஷயத்துல கவனமா செயல்படணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசி அப்படின்னு சொன்னாலே உங்களை அற்புதமான குணாதிசயம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு கடினமான விஷயத்தையுமே செய்து முடிக்கக்கூடிய அசாத்தியசாலிகளா கன்னிராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. தெளிந்த ஒரு நீரோடை போல உங்களோட மனம் இருக்கும். எல்லோருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகளை செய்யக்கூடியவங்க கன்னிராசி அன்பர்கள் நீங்க. உங்ககிட்ட சிறப்பான ஆளுமை தினம் இருக்கும். ஆனா கொஞ்சம் கூச்ச சுபாவம் அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே கஷ்டம், என்னால முடியாது, இது மாட்டேன் அப்படின்னு சொல்லவே மாட்டீங்க. எவ்வளவு கடினமான வேலையா இருந்தாலுமே அதில் சிறப்பாக செயலாற்றி நன்மையை பெறக்கூடியவங்க. பொதுவாகவே புத்தி கூர்மை, திறமையை ஆளக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொன்னா அது கன்னிராசி அன்பர்கள் நீங்க தான். கலைகள்ல எப்பொழுதும் ஆர்வம் இருக்கும். எழுதுறது, படிக்கிறது இது ரொம்பவுமே பிடிக்கும். கன்னிராசிக்காரங்க எப்பொழுதுமே நீங்க வந்து ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை சிறப்பாக செஞ்சு வெற்றி பெறணும் அப்படின்ற வரைக்கும் கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த ராசியில பிறந்தவங்க உங்களோட வாழ்க்கையை மகிழ்ச்சியா வாழணும் அப்படின்னு நினைப்பீங்க.
கன்னிராசிக்காரங்க உங்களோட ராசிநாதன் புதன் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் எப்பவுமே இந்த உதவக்கூடிய தன்மை, இந்த வயசு வித்தியாசம் பார்க்காம பழகிறது, இது எல்லாமே சிறப்பான குணம் அப்படின்னு சொல்லலாம். எல்லா வகையிலுமே எல்லோருக்கும் நன்மையை செய்யக்கூடியவங்களா நீங்கள் பெரும்பாலும் இருப்பீங்க. உங்களுக்கு இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலைகளால் பாருங்க, கன்னிராசி அன்பர்களுக்கு இதுக்கு முன்னாடி நிறைய கஷ்டங்களையும் துன்பத்தையும் சந்திச்சுட்டு வந்த நீங்கள் இந்த வாரம் ஏற்பட்டிருக்கக்கூடிய அமைப்புகளால் பார்த்தா அதிகப்படியான நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த வாய்ப்பு இருக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா மறக்காம உங்கள் குலதெய்வ வழிபாடை செய்யுங்க. ஏன்னா இப்போ குலதெய்வத்தின் பரிபூரண அருளுமே கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த காலகட்டத்தில் உண்டாகியிருக்கு. அதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, நன்மையை பெறுவீங்க. இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க கன்னிராசி அன்பர்கள் எந்த நட்சத்திரக்காரங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதையும் நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் குலதெய்வத்திடம் நாங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம், எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். இப்போ பாருங்க, இந்த அமைப்பு சில இடத்துல வேலைக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தா நன்மையை பெற முடியும். சில இடத்துல உங்களோட வேலை கொஞ்சம் போராட்டமாக கூட இருக்கும். ஆனால் தெளிவாக பிளான் பண்ணி உங்களோட பணிகளை சரியாக செஞ்சால் அதற்கான முன்னேற்றத்தை நீங்கள் உடனே பெற முடியும். உத்தியோக ரீதியாக உயர்வு இருக்குது, அதனால கவலைப்படாமல் நீங்கள் சிறப்பாக செயலாற்றுங்க, நன்மையை பெறுவீங்க. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு திட்டம் ரொம்பவுமே சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். வியாபாரத்தில் கூட வருமானம் கூடுது, கையிருப்பு அதிகரிக்குது. புதிய தொழிலில் நீங்கள் தைரியமாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த போராட்டமான சூழல் மாறுது. அது மட்டும் இல்லாமல் போராட்டங்கள் நீங்கி மன நிம்மதி உண்டாகுது. உங்களோட பிள்ளைங்களால சில சங்கடத்தை சந்திச்சு வந்த நீங்கள் இப்போ பாருங்க, அவங்களோட செயல்கள் பாராட்டு பெறும் வகையில் அமையும். உத்தியோக ரீதியாக அலுவலகத்தில் இணக்கமான சூழல் இருக்கு. இதனால பதவி உயர்வு, வேலையில மாற்றம், இந்த மாதிரியான பேச்சுவார்த்தை இந்த வாரம் நடக்கும் பாருங்க. உங்க வியாபாரத்துல புதிய முதலீடுகள் மூலம் நல்ல ஒரு லாபத்தை நீங்க பெறுவீங்க. தொழிலை விரிவுபடுத்த இந்த நேரம் மிகவும் ஒரு ஏற்ற காலகட்டமா அமைஞ்சிருக்கு. குடும்பத்துல உறவினர்கள் வருகை உற்சாகத்தை கொடுக்கும். பிள்ளைங்களோட போக்கு மன மகிழ்ச்சியை தரும். பெரியவங்களோட ஆதரவு பாருங்க உங்களுக்கு பக்கபலமா அமையும். குடும்பத்துக்காக பணத்தை சேமிக்கிறதுல அக்கறை செலுத்துவீங்க நீங்க. கலைத்துறையில இருக்கிற நீங்க கிடைக்கிற எல்லா வாய்ப்புகளையுமே நல்ல முறையில பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா பல வெற்றி வாய்ப்புகளை உண்டாக்க முடியும். புதிய முதலீடுகளில் நேர்த்தியாகவும் கவனமாகவும் செய்யுங்க, நன்மையை பெறுவீங்க. சந்திர பகவானோட இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த பலனை தான் தருது. நன்மைகளை பெற கவனமா செயல்படணும். முக்கியமா கோபத்தை விடுக்கணும். திறமையை கையாண்டா நன்மையை பெறலாம். சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரத்துல இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அதிகமா லாபம் இந்த வாரம் வரும். எந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா பண விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா எச்சரிக்கையா தான் இருக்கணும். புதிய முதலீடு செஞ்சா நன்மை பிறக்கும் அப்படின்னு சொல்றோம். புதிய முதலீடு செய்யும் பொழுது பக்குவமா எல்லாம் சரியா இருக்கா அப்படிங்கிறத கவனமா பார்த்து பண்ணணும். அப்படி இருந்தா இந்த வாரம் ரொம்பவே சிறப்பான ஒரு வாரமா அமையும். இந்த வாரம் கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில், உங்களுடைய உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இதோட உயர்வுக்காக உழைக்க போறீங்க. பண விஷயத்துல மட்டும் எச்சரிக்கையா இருந்தா நன்மைகளை நீங்க பெறலாம். அது மட்டும் இல்லாம பெரியவங்களோட ஆசை உங்களுக்கு உறுதுணையா பக்கபலமா இருக்கும். தினமுமே உங்களோட வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி சிவபெருமான மனமாற வணங்கிட்டு நீங்க இன்றைய தினத்தை தொடங்குங்க. நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் பெற முடியும். இந்த வாரம் உங்களுடைய முயற்சிகள், எண்ணங்கள் இது எல்லாமே நிறைவேறக்கூடிய அம்சம் இருக்கு.
ராசி அதிபதி புதன் வெற்றி ஸ்தானத்தில் இப்போ வக்கரகதியில் இருக்கிறாரு. நல்ல உங்களோட நட்பு இந்த சமயம் ஏற்படும். அதிகார பதவியில் இருக்கிறவங்களோட அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். அரசு உத்தியோகத்துக்கு பணி நியமனமான ஆணை கூட வரும் பாருங்க. இந்த ஆணை உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு இப்போ பதவி உயர்வு இருக்கு. கொடுக்கல் வாங்கல இருந்த அனைத்து சிக்கலுமே உங்களை விட்டு தீர்ந்துடும். குடும்ப உறவுகள் கிட்ட இது வரைக்கும் சண்டை சச்சரவு பிரச்சனை அந்த நிலைமை மாறும். கருத்து ஒற்றுமை அதிகமாகும். ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்து கிடைக்காத வரன் இப்ப கிடைக்கும் பாருங்களேன். சில விவகாரத்து ஆன தம்பதிகள் கூட மீண்டும் சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு அண்டை அயலாருடன் எல்லை தகராறு வரும். கண்டகசனியின் பாதிப்பு கொஞ்சம் சீராக மாறும். ஆனால் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக செயல்படணும். பங்கு சந்தையில் அதிகமாக முதலீடு போடாதீங்க, கவனமாக இருங்க. இழுபறியில் இருந்து வந்த நீதிமன்ற வழக்கு கூட உங்களுக்கு இப்போ சாதகமான தீர்ப்பு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப நாளாக உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துட்டு இருந்த கடன் தொல்லையிலிருந்து மீண்டு வர போறீங்க. அதுக்கு தேவையான நிதி உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். ஆரோக்கிய சீர்கேடும் இப்போ உங்களுடைய சரியான வைத்தியத்தால் சீராகும். புதன்கிழமையில நீங்கள் சக்கரத்தாழ்வாரை வழிபடுவதால் நீங்கள் நல்ல ஒரு உயர்வை பெறக்கூடிய அமைப்பை பெற முடியும். இந்த வாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய சங்கடத்தை கூட சாதனைகளை மாற்றக்கூடிய கிரக நிலை அமைப்பு உருவாகி இருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த ஒவ்வொரு விஷயத்தையுமே நன்மையே கொடுக்கும். திறமையை கையாளுங்க, நன்மையை பெறலாம். எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றத்தை நீங்கள் கட்டாயம் பெற முடியும். எதிர்பாராத இடமாற்றம் வரலாம். உஷ்ணம் சம்பந்தமான உடல் உபாதை வரலாம். எதிர்பார்த்த பண வரவு சரியாக நடக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை சரியாக கடைபிடிக்கணும். திடீர் பணவரவு இருக்கும். ஆனாலும் அந்த பணவரவு கொஞ்சம் நெருக்கடியை கொடுத்துரும். கவனமாயிருங்க. இடம் பொருள் அறியாமல் பேசுவதையும் அடுத்தவங்க கிட்ட மனஸ்தாபத்தை கொடுத்துரும். அதனால பேச்சுலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தொழில் வியாபாரத்தில் திடீர் செலவு வரும். பணம் வசூலாகும் பொழுது அதற்கான ஒரு செலவுமே பின்தொடர்வது போல இருக்கும். செலவு விஷயத்துல கண்ணும் கருத்துமா இருக்கணும். வீண் அலைச்சல் கொஞ்சம் வரும். ஆனால் அதெல்லாம் பெருசுப்படுத்தாதீங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அலைச்சல் இருந்தாலும் அதனால பல நன்மைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. திரும்பிய உங்களோட பணிகளை செய்யுங்க, கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட தேவையற்ற பயணத்தை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கூடுதல் பொறுப்புகள், அடுத்து உங்களோட பணியை செய்கிறது, இது ரெண்டையுமே நீங்கள் தவிர்த்தே ஆகணும். குடும்பத்தில் இருக்கிற எல்லோர்கிட்டையுமே விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போகிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கிற முடிவு நல்லதாக இருக்கும். பெண்களுக்கு செலவு கொஞ்சம் இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்க சோதனைகள் மிகுந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். அப்படி இருந்தால் நல்லது. அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றத்தில் கொஞ்சம் தடை வர மாதிரி இருக்கும். கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு பிரச்சனையை தருவாங்க. அதனால கூட இருக்கிறவங்க கிட்ட வந்து எந்த ஒரு ரகசியத்தையும் இந்த காலகட்டத்தில் பகிர்ந்துக்காதீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பாடத்தை படித்தாலும் கவன சிதறல் இல்லாமல் படிக்கிறது அவசியமான ஒரு விஷயம். விளையாடும் போது கூட நீங்கள் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன வேலைகளையுமே கொஞ்சம் இழுபறியாக இருக்கிற மாதிரியான சூழல் வரும்.
எதிர்பார்த்து நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையுமே சரியாக நீங்கள் பிளான் பண்ணி பண்ணால் நன்மையை பெறலாம். இந்த வாரம் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். உடல் அசதி ஏற்படும். மற்றபடி பெரிய உடல் உபாதைகள் எதுவும் இல்லை. கவனமாக முன்னெச்சரிக்கை செயல்படுத்துகிற ஒவ்வொரு விஷயத்துலையுமே நீங்கள் நன்மைகளை பெறலாம். இந்த மாதம் பாருங்கள், கோபத்தை தவிர்த்தே ஆகணும். விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையுமே கவன சிதறல் இல்லாமல் முன்னெச்சரிக்கை செயல்படுங்க. குடும்பத்தில் இருக்கிற எல்லோருக்கிட்டையுமே மனம் விட்டு பேசுவதால் ஒற்றுமையை நீங்கள் அதிகரிக்க முடியும். குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளாலும் எல்லா வகையிலுமே நீங்கள் நன்மைகள் கிடைக்கப்பெற்று சிறப்பான வாழ்வு வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன கன்னிராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.